இன்றிற்குரிய சகோதர சகோதரிகளே இன்றைய தின செய்தியும் சிந்தனையும் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் என்னவென்றால் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக நெல்லை மாவட்டம் பாளையம் கோட்டையில் நடைபெற்ற ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம் இந்த நெல்லை மாவட்டம் பாளையம் கோட்டையை பொறுத்த வரைக்கும் இதற்கான பெயர் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தோன்னு சொன்னால் தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று இந்த பாளையங்கோட்டை பகுதியை வந்து அழைப்பார்கள் என்ன காரணம்னு பார்த்துன்னு சொன்னா இந்த பாளையங்கோட்டை பகுதியில் வந்து அதிகமான கல்வி நிறுவனங்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது நிறைய பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள் என்று கல்வி சார்ந்த நிறுவனங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியாக இந்த பாளையங்கோட்டை பகுதி இருக்கிறதுனால இதை எப்படி அழைப்பாங்க அப்படின்னு சொன்னால் தென்னிந்தியாவினுடைய ஆக்ஸ்போர்ட் என்று இந்த பகுதி வந்து அழைக்கப்படுகின்றது குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இந்த பாளையங்கோட்டை மட்டுமல்லாமல் இதனை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் கிராமங்கள் இல்லை அதில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பயணம் செஞ்சு இங்கே வந்து மாணவர்களை வந்து படிக்க வைக்கக்கூடிய நிலை தினமும் டேஸ்காலர்ஸாகவும் அதிகமான மாணவி மாணவிகள் பக்கத்து ஊர்களில் இருந்து இந்த பாளையங்கோட்டை பகுதியில் இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களில் வந்து படிச்சுட்டு போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது அது மாதிரி ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய நிலையும் வந்து இருக்குது அப்படிப்பட்ட பகுதியாக இருக்கக்கூடிய இந்த பாளையங்கோட்டையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னால் ஒரு பள்ளிக்கூடத்தில் நடந்த சம்பவம் நம்ம எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருப்போம் எல்லாருடைய உள்ளத்திலையும் அதிலும் குறிப்பாக பிள்ளைகளை படிக்க வைக்கக்கூடிய பெற்றோர்களுடைய உள்ளத்தில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய பெற்றோர்களுடைய ரத்தத்தை உரைய செய்யக்கூடிய அளவிற்கு நடந்த ஒரு துயர சம்பவம் என்னன்னு சொன்னால் எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் பதிமூன்று வயது நெருக்கமாக இருக்கக்கூடிய எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் தன்னுடைய சக தன்னுடைய வகுப்பில் படிக்கக்கூடிய சக மாணவர் அறிவாளால் வெட்டிய ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கிறது இந்த சம்பவம் நடந்த அந்த நிகழ்வு எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வழக்கமாக வர்ற மாதிரி அந்த மாணவர் வந்து புத்தக பையை தூக்கி கொண்டு வருகின்றார் பள்ளிக்கு வந்தவுடனே தேர்வுக்காக தயாராகக்கூடிய கூடிய மாணவர்கள் அந்த பள்ளிக்கூடத்தில் வகுப்பறையில் இருக்கிறாங்க வகுப்பு வெளியேயும் இருக்கிறாங்க இந்த மாணவர் வந்தவர் அவசர அவசரமாக பையை திறந்து ஏதோ தேடுறாரு புத்தகத்தை தான் தேடுறாருன்னு சொல்லிட்டு அந்த வகுப்புல வந்து ஒரு ஆசிரியர் இருக்கிறாங்க சக மாணவர்கள் இருக்கிறாங்க அந்த தேடிய அந்த மாணவர் வந்து பையிலிருந்து ஒரு அருவாளை எடுத்து இன்னொரு மாணவரை வந்து கடுமையான முறையில் வந்து தாக்குறார் தலையில வந்து வெட்டுறாரு அது மாதிரி வந்து உடம்பில் வெட்டுறாரு திடீரென்று இந்த சம்பவம் நடந்த உடனே இருந்த மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேர் அதிர்ச்சி வகுப்பில் இருந்த அந்த ஆசிரியைக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி இதை பார்த்தவொன்னே அந்த ஆசிரியை வந்து தடுக்கிறதுக்காக ஓடி வர்றாங்க அவரையும் அறுவாழ கொண்டு வெட்டுறார் ஆசிரியையும் வந்து தாக்குறார் இப்படி தாக்குதல் நடத்திவிட்டு தைரியமாக பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு காவல் நிலையத்தில் போய் நான் என்னுடைய சக மாணவர் ஒருத்தரை வந்து வெட்டிட்டேன் என்று போய் சரணடைய கூடிய நிகழ்வும் வந்து நடக்குது இது மிகப்பெரிய அளவுல பேரதிர்ச்சியை வந்து அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏற்படுத்துது சரணடைய போகக்கூடிய சூழ்நிலையில வந்து காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகளுக்கும் மிகப்பெரிய பேரதிர்ச்சியை வந்து ஏற்படுத்துது தகவல் தெரிஞ்ச உடனே வந்து வந்து இவர் வந்து சரணடைறாரு என்ன நடந்துச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு காவல்துறை அதிகாரிகள் பள்ளிக்கூடத்தில் வந்து பார்க்குறாங்க அதற்குள்ளாக அந்த வெட்டுப்பட்ட மாணவரையும் ஆசிரியரையும் வந்து மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்து அழைச்சிட்டு வந்து போயிருக்கிறான் இப்போ இந்த சம்பவம் நடந்த உடனே வந்து ஏராளமான விஷயங்கள் வந்து பேசப்பட்டுச்சு அதுல என்ன காரணம் என்று விசாரிக்கும் போது காவல்துறை தரப்பிலிருந்தும் பள்ளி நிர்வாக தரப்பிலிருந்தும் சொல்லப்பட்ட காரணம் என்ன காரணம் சொல்லப்படுதுன்னு சொன்னா ஒரு சின்ன ஒரு பென்சில் விவகாரத்தில் வந்த ஒரு சண்டைதான் ஒரு மாதம் முன்பாக வந்து வெட்டுப்பட்ட மாணவர் ஒரு புதுசாக ஒரு பென்சில் வந்து கொண்டு வந்திருக்கிறாரு அந்த சமயத்தில் வந்து இந்த வெட்டிய மாணவருடைய பென்சில் வந்து தொலைஞ்சு போயிருச்சு அப்ப இது என்னுடையதுதான் என்று வந்து சண்டை ஆரம்பிச்சு அந்த பென்சில் யாருடையது அப்படின்ற ரீதியில் வந்து உருவான அந்த பிரச்சனை தான் மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு மாத காலமாக அந்த சண்டையை வந்து அதிகமாகி அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த மாணவர் வந்து இவரை வந்து வெட்டிட்டார் தகவல் சொல்லப்பட்டு நாட்கள் சில செல்ல இன்னும் சில தகவல் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னால் அது காரணம் கிடையாது ஏற்கனவே இவங்க ரெண்டு பேருக்கும் மத்தியில் வந்து சண்டை வந்து இருந்துக்கிட்டே இருக்குது ஒரு மாணவர் வந்து இன்னொரு மாணவரை வந்து ஏதோ கேலி பண்ணாரு ஒரு கிண்டல் செய்யக்கூடிய நிகழ்வும் தொடர்ச்சியாக நடந்துட்டுச்சு வழக்கமாக பள்ளிக்கூடங்கள் நடக்கிற ஒரு நிகழ்வு தான் சக மாணவர்களுக்குள்ளே வந்து கேலி கிண்டல் பண்ணிக்கிறது அவங்களுக்குள்ள அந்த விஷயங்கள் நடக்கிறது வழக்கமாக நடக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் இப்படி நடந்த நிகழ்வு மூலமாக வந்து இது இந்த பிரச்சனை வந்து அதிகமாகி இந்த மாணவர் வந்து ஒரு கட்டத்தில் அறிவாளலாக வந்து எடுத்துகிட்டு வந்து வெட்டிட்டாரு அப்படின்ற தகவல் வந்து பல காரணங்கள் இதன் மூலமாக வந்து சொல்லப்படும் இப்படி பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் கூட இந்த நிகழ்வு வந்து நடந்திருக்குது இது முதலாவதாக நடக்கக்கூடிய நிகழ்வா அப்படின்னு பார்த்தோன்னு சொன்னா இது மாதிரி பள்ளிக்கூடத்தில் வைத்து அல்லது பள்ளிக்கூடத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் வைத்து மாணவர்கள் தாக்கப்படுறது கதையாக நடக்கக்கூடிய விஷயமாக இருக்குது உதாரணத்துக்கு ஒன்றிரெண்டு விஷயத்தை நாம் காட்டணும்னு சொன்னால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக இதே மாதிரி சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம் அதுல பனிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவர் அவரை வந்து அந்த வகுப்புல இருக்கக்கூடிய சக மாணவர்கள் தொடர்ச்சியாக வந்து கேலி பண்ணியிருக்கிறாங்க கேலி பண்ணதை தாங்க முடியாம அவர் தன்னுடைய தந்தையிட்ட போய் வந்து இந்த மாணவர் சொல்லி தந்தை வந்து பள்ளி நிர்வாகத்தில் வந்து என்ன பண்றாரு புகார் தெரிவிக்கிறார் இதை காரணமாக வைத்து அந்த மாணவர்கள் ஒரு சில பேர் அவங்கள கூட்டாளிகள் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னு சொன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த மாணவரை நீ ஏன் இப்படி போய் நீ கம்ப்ளைண்ட் பண்ண நீ எப்படி உன்னுடைய தந்தை அழைத்து வந்து புகார் கொடுக்க போச்சு என்று சொல்லி அவரை தெரிவானப்படுத்தி அவருடைய பிறப்பு உறுப்பில் கடுமையான முறையில் வந்து தாக்குதல் நடத்திய சம்பவம் வந்து கடந்த சில மாதங்களுக்கு முன்னால் வந்து சென்னையில் நடந்துச்சு அது மாதிரி நெல்லை மாவட்டம் நாங்குநேரி பகுதி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதில் பதினோராவ வகுப்பும் படிக்கக்கூடிய மாணவர் வந்து அவருடைய வீடு தேடி போய் இதே மாதிரி வந்து தாக்குதல் நடத்தி அறிவால் வெட்டு சம்பவம் நடந்ததையும் இந்த வருஷம் பார்க்க முடியுது அது மாதிரி தூத்துக்குடி மாவட்டம் சிறுவைகுண்டத்திலையும் இதே மாதிரி ஒரு பள்ளிக்கூட மாணவர் பேருந்தில் வைத்து இதே மாதிரி மாணவர்களால் கடுமையான முறையில் தாக்குதல் நடத்தப்படுறது இதுக்கான காரணம் வந்து ஏதோ கபடி போட்டியில் வந்து அவர் வந்து தொட்டு அவுட் ஆக்கிட்டாரு என்ற ஒரு காரணங்கள் வந்து சொல்லப்பட்டுச்சு அது அது ஒரு பக்கம் இருக்கட்டும் இது மாதிரியான பள்ளிக்கூட மாணவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இந்த வன்முறை சம்பவங்கள் இது சாதாரண ஒரு வன்முறை கிடையாது உயிரையே எடுக்கக்கூடிய அளவிற்கு மிக கடுமையான முறையில் வந்து இது மாதிரியான வன்முறை சம்பவங்கள் பள்ளிக்கூட மாணவர்கள் மத்தியில் வந்து தொடர்ச்சியாக இருக்கிறத நாம பாக்குறோம் ஏதோ இது மாதிரியான சம்பவங்கள்லாம் வந்து சமூகத்தில் வந்து நடக்க கேள்விப்படுறோம் அதையும் வந்து கட்டுக்கோள் கொண்டு வருவதற்கு அரசாங்கமும் காவல்துறையும் வந்து பல முயற்சிகள் எடுக்கிறாங்க சில நேரங்கள் அது தோல்வியிலேயே முடிவடையுது அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பெற்றோர்கள் பிள்ளைகளை வந்து பள்ளிக்கூடத்துக்கு எதுக்கு அனுப்புறாங்க அப்படின்னு சொன்னா முதல் விஷயம் வந்து நல்லா படிக்கணும் படித்து நாளைக்கு சமூகத்தில் நல்ல ஒரு வேலைக்கு போகணும் இந்த சமூகத்துக்கு நிறைய நன்மைகளை செய்யணும்ன்ற அடிப்படையில் தான் பிள்ளைகள் என்ன பண்றாங்க பெற்றோர்கள் வந்து பள்ளிக்கு அனுப்புகிறாங்க இன்றைக்கு இந்த கல்வி நிறுவனங்களாக இருந்தாலும் சரி பெற்றோர் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த கல்வி விஷயமாக இருந்தாலும் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா படிப்பு அப்படின்ற விஷயத்தோட முடிஞ்சு போயிருக்கு பெற்றோர்களிடத்தையும் அந்த குறை இருக்குது பள்ளிக்கூட நிர்வாகத்திலையும் மிகப்பெரிய ஒரு குறை இருக்குது நடந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா அந்த சுய ஒழுக்கம் அது இல்லாமல் போனதுதான் வந்து ஒரு காரணமாக இருக்குது பிள்ளைகள் மத்தியில வந்து இன்றைக்கு பள்ளிக்கூடங்கள் வந்து ஒழுக்கத்தை அதிகமாக வந்து கற்பிக்கணும் விரும்பினே வந்து அந்த கல்வி மட்டுமே இன்றைக்கு வந்து பிரதானப்படுத்தப்படுறத நாம் வந்து தொடர்கதியாக பார்க்குறோம் இன்றைக்கு எப்படி குடும்ப அமைப்பில் மாறிப்போச்சு அப்படின்னு சொன்னால் தந்தையை மட்டும் வேலைக்கு போய் பொருளீட்டுறது பத்தாது என்று சொல்லி தேவைகளை அதிகப்படுத்தி கொண்டு தாயும் சேர்ந்து இன்றைக்கு வந்து வேலைக்கு போகணும் என்ற சூழ்நிலையை மாறி பிள்ளைகள் மீது செலுத்த வேண்டியாத கவனம் குறைந்து பள்ளிக்கூடம் விட்டால் டியூஷனு டியூஷன் விட்டால் பள்ளிக்கூடம் என்று சொல்லி தள்ளப்படுது பெற்றோர்களுடைய கவனமும் பிள்ளைகள் மீது வந்து ரொம்ப ரொம்ப குறைந்ததும் ஒரு காரணமாக இருக்குது நிறைய மார்க் எடுக்கணும் மார்க் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா ஏன் குறைஞ்சிருச்சுன்னு சொல்லி அதை மட்டுமே பிரதானப்படுத்தி பிள்ளை படிச்சா போதும் என்று சொல்லி அவனுடைய நண்பர்கள் வட்டம் எப்படி இருக்குது அவனுடைய பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்குது யார் கூட வந்து என்னுடைய பையன் என்னுடைய பிள்ளை வந்து சேர்ந்து நண்பர்களாக இருக்கிறாங்க அவனிடத்தில் இருக்கக்கூடிய பழக்கங்கள் என்ன இது மாதிரியான விஷயங்கள் பெற்றோர்கள் கவனம் செலுத்துறது இன்றைக்கு மிக மிக குறைவாக ஆக்கப்பட்டிருக்கிறத பார்க்கறோம் பள்ளிக்கூடங்கள்லையும் பார்த்தோம் அப்படி சொன்னா அவர்களாவது கொஞ்சம் பிள்ளைகள் விஷயத்துல கூடுதல் கவனம் எடுத்து அவர்களுக்கு கூடுதல் ஒழுக்கத்தை வந்து கற்றுக் கொடுக்குறாங்களான்னு பார்த்தோம் அப்படி சொன்னா அங்கேயும் இன்றைக்கு சூழல் எப்படி மாறி போயிருக்கு அப்படின்னு சொன்னா சமூகத்தினுடைய சூழல் எங்களுடைய பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இத்தனை ஆயிரம் மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லி அதிகமான மதிப்பெண் எடுத்த மாணவர்கள் வந்து பிரதானப்படுத்துறது மக்கள் மத்தியில் வந்து அதை வந்து பப்ளிஷ் பண்ணுறது என்று சொல்லி அந்த ஸ்கூலினுடைய ரெப்புடேஷனை வந்து அதிகப்படுத்தணும் ஸ்கூலினுடைய பள்ளிக்கூடத்து ரெப்புடேஷன் பாதிக்கப்படக்கூடாது என்று சொல்லி மாணவர்கள் மார்க் எடுக்கக்கூடிய விஷயத்தை மட்டும்தான் வந்து பிரதானப்படுத்துகிறாங்களே தவிர எங்கே மாணவர்கள் வந்து எப்படி வர்றாங்க பள்ளிக்கூடத்து வளாகத்துக்கு வர்றாங்க அப்படின்னு சொன்னால் என்ன கொண்டு வர்றாங்க என்ன கூடிநீர் என்ன பேசுகிறாங்க என்று சொல்லி ஒரு கண்காணிப்பு இருக்கணுமா இல்லையா இந்த சம்பவம் நடந்த பிறகு இன்றைக்கு மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரிகள் வந்து ஆர்டர் போடுறாங்க பள்ளிக்கூடத்தினுடைய பிள்ளைகளை வந்து தினமும் நீங்க வந்து உங்களுடைய புத்தக பைய வந்து செக் பண்ணணும் இது தொடர்ச்சியாக வந்து நடக்கும் கடந்த காலங்களில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா திடீரென்று கல்வி அதிகாரிகள் பள்ளிக்கூடத்துக்கு வருவாங்க மாணவனுடைய பள்ளி கூட அந்த புத்தக பையில் சோதனை போட்டோம் அப்படின்னு சொன்னால் அறிவருக்கத்தக்க விஷயங்கள்லாம் அவனுடைய புத்தக பையில் இருக்கும் தேவையில்லாத விஷயங்கள் அந்த வயதுக்கு மீறின விஷயங்கள் அந்த ஆயுதங்கள் கூட வச்சிருப்பாங்க அது மாதிரி வந்து மானக்கேடான விஷயங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் வந்து பள்ளிக்கூட மாணவர்கள் பையில பத்தாவது ஒன்பதாவது படிக்கிற பள்ளிக்கூட மாணவன் பையில அது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இருக்கிறத பார்க்கும் அப்போ இன்றைக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் தினமும் வந்து புத்தக நீங்கள் வந்து சோதனை போடணும்னு சொல்லி இன்றைக்கு ஒரு ஆட்ரு வந்து கொடுக்குறாங்க இது வந்து தொடர்ச்சியாக இருக்கணுமா இல்லையா பிள்ளைகளை வந்து பள்ளிக்கூடத்துக்கு வர்றாங்க அப்படின்னு சொன்னால் ஏதோ வர்றாங்க படிக்கிறாங்க போறாங்கன்ற மாதிரி இன்றைக்கு சூழ்நிலை வந்து மாறி இருக்கிறதுனால தான் இது மாதிரியான சம்பவம் நடந்ததுக்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்குது இதை தாண்டி இன்றைக்கு எல்லாருமே அதை வந்து பேசுகிறாங்க பிள்ளைகளுடைய உள்ளத்தில் வந்து இது மாதிரியான வன்முறை சம்பவங்களை கொண்டு வந்து சேர்க்குறது சினிமாக்கள் தான் அது நமக்கு எல்லாரும் தெரிந்த விஷயங்கள் தான் கடந்த காலத்தில் சினிமாக்கள் மூலமாக இந்த விஷயங்கள் காட்டப்பட்டுச்சு இன்றைக்கு பள்ளிக்கூட பிள்ளைகள் கையில் இருக்கக்கூடிய இந்த ஸ்மார்ட் ஃபோனில் வந்து அந்த இருந்தாலும் சரி மற்ற மற்ற யூடியூப்ல வரக்கூடிய வீடியோ வந்தாலும் சரி இந்த எப்படி நான் வந்து வந்த வீடியோவை பார்த்து தான் நான் அதை பண்ணேன் என்று ஒரு காரணம் சொல்லப்படுது இன்னொரு காரணம் என்ன சொல்லப்படுதுன்னா அதுக்கு வந்து அந்த வெட்டிய மாணவனுடைய தான் காரணம் நீ ஒழுங்கா படிக்காம இது மாதிரி தெரிஞ்சுட்டு இருந்த அப்படின்னு சொன்னா மார்க் குறைஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா திரைப்படத்தினுடைய பெயரை சொல்லி அந்த படத்துல வர மாதிரி வந்து ஒரு சிறுவர் சீர்திருத்த பல்ல கொண்டு போய் நான் தள்ளிடுவேன் என்று அந்த பையனுடைய தந்தையை வந்து சொன்னதாகவும் இன்றைக்கு சில செய்தி வெளிவருது எப்படி பார்த்தாலும் நாம அதுல வந்து மறுக்க முடியாத நிதர்சனமான உண்மை என்னன்னு சொன்னால் இது பிள்ளைகள் மத்தியில இது மாதிரியான ஒரு எண்ணங்களை பிள்ளைகள்லாம் படிக்கணும் மார்க் அதிகமாக எடுக்கணும் பெற்றோரை வந்து மதித்து நடக்கணும் இது மாதிரி விஷயங்கள் தான் சொல்லப்படும் இன்றைக்கு இந்த ஸ்மார்ட் ஃபோன் மூலமாக பிள்ளைகளுடைய உள்ளத்துல கொண்டு வந்து சேர்க்கப்படுறது என்ன அப்படின்னு சொன்னா இது மாதிரியான வன்முறை சம்பவங்கள் அது மாதிரி மானக்கடன விஷயங்கள் இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அந்த பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு மேல் தொடுக்கப்படுகின்ற அந்த பாலியல் குற்றங்கள் அதுவும் ஒரு பக்கம் அதிகமாகிட்டு போய்கிட்டே இருக்குது ஆசிரியர்களே வந்து வேலையே பயிரை மேய்ந்த கதையாக வந்து ஆசிரியர்களே அது மாதிரி சம்பவங்கள் ஈடுபட்டு அது சில இடங்கள்ல வந்து வெளியே வருது அவங்க அந்த போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்படுறாங்க இது மூலமாகவும் சில சம்பவங்கள் நடக்குது இது ஒரு பக்கம் பெற்றோர்களுக்கு ஒரு கவலை ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையில மாணவ மாணவியினுடைய பாதுகாப்பு கேள்விக்குரிய கூடிய நிலையில இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படி சொன்னா இது மாதிரியான வன்முறை சம்பவங்கள் ஆயுத கலாச்சாரத்தை பார்த்தோம் அப்படி சொன்னா அது ஒரு பக்கம் தமிழகத்துல அதிகரிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கிறது வந்து மாணவர்களுடைய கல்வியை அவர்களுடைய எதிர்கால கனவுகளை வந்து தகர்க்கக்கூடிய விஷயமாக இன்றைக்கு இருக்குது பெரும்பாலான பெற்றோர்கள் இன்றைக்கு பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புறதுக்கு ரொம்ப ரொம்ப பயப்படக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருக்குறாங்க இத்தனை சிரமத்திற்கு மத்தியில் நம்முடைய பிள்ளைகளை படிக்க வைக்கணுமா என்ற ஒரு பயம் இன்றைக்கு பெற்றோர்கள் உள்ளத்தில் வருதா இல்லையா தமிழக அரசு எடுத்துக்கிட்டோம் அப்படின் சொன்னால் இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் பிள்ளைகளினுடைய கல்வியிலும் முக்கியத்துவம் செலுத்துது பிள்ளைகள் பள்ளிக்கு கொண்டு வரணும்னு சொல்லி அரசாங்க பள்ளிகளை வந்து ஊக்குவிக்கக்கூடிய நிகழ்வுகள் நடக்குது அது மாதிரி வந்து உணவு இல்லாமல் யாரும் மாணவர்கள் படிக்கப்பெறக்கூடாதுன்னு சொல்லிட்டு சத்துணவு திட்டம் மதிய உணவு திட்டம் காலை உணவு திட்டம் என்று சொல்லி அது ஒரு பக்கம் வந்து கவனம் செலுத்தக்கூடிய விஷயம் இருந்தாலும் கூட இது மாதிரியான சம்பவங்களை வந்து தடுக்கப்படலை அப்படின்னு சொன்னால் பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயம் ஏற்படுமா இல்லையா பிள்ளைகளுடைய கல்வி வந்து பாதிக்கப்படுமா இல்லையா அப்போ இதை மாதிரியான சம்பவங்கள் சமூகத்தில் வந்து அதிகரிக்கிறத வந்து நாம ஓ யாராலுமே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா ஜீரணிக்க முடியாத விஷயமா இருக்குது துளி அளவும் கூட இதெல்லாம் ஜீரணிக்கவே முடியாது இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறதுக்கு எதுவெல்லாம் காரணங்களாக இருக்குதோ அது எல்லா காரணங்களுமே இரும்புக்கரம் கொண்டு உடனடியாக அது ஒடுக்கப்பட வேண்டும் சும்மா சாதாரணமாக நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம் அந்த பைய வந்து அந்த ஒரு தாக்கத்தினால வந்து செஞ்சிட்டான் மன உளைச்சலால் வந்து பாதிக்கப்பட்டு வந்தோம் அதனால அப்படி ஒரு விஷயத்தை செஞ்சிட்டான் ஏதோ ஒரு சூழ்நிலையில வந்து அவன் வந்து இது மாதிரியான சம்பவத்துக்குள்ள அவன் தள்ளப்பட்டான் என்று சொல்லி காரணங்களை சொல்லிட்டு நாம கடந்து செல்லக்கூடிய விஷயமா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய அளவில் மாணவ மாணவிகளுடைய கல்வியை பாதிப்பது மட்டும் அல்லாமல் சமூகம் சார்ந்த இந்த பாதுகாப்பு விஷயங்கள் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக தள்ளப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இது சம்பவங்கள் வந்து நடக்கிறது வந்து இருக்கிறத நாம் பார்க்கறோம் அப்ப இதுல இன்னொரு பக்கம் வந்து எல்லாருக்குமே இதில் வந்து ஒரு பொறுப்பு இருக்கு இது மாதிரியான சம்பவம் நடக்காம தடுக்கணும் அப்படின்னு சொன்னா எப்படி பெற்றோருக்கு ஒரு பங்கை வந்து அவர்கள் சரியான முறையில வந்து பண்ணணும் மாணவர்கள் படிக்கிறானா அது மட்டுமே வந்து இல்லாமல் எப்படிப்பட்ட அவரோட பலகரா அவனுடைய பழக்க மாற்றம் தெரியுதா அவனுடைய ஒழுக்கம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து ஏதாவது மாற்றம் தெரிஞ்சுன்னு சொன்னா எந்த ஒரு காரணத்துக்காகவும் அதை விட்டு கொடுக்காமல் அவர்களுக்கு நல்ல ஒரு முறையில் வந்து ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக ஒழுக்கம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது ஒரு குறை வரும் என்று சொன்னால் உடனடியாக அதை சரி செய்யக்கூடியவர்களாக அந்த பெற்றோர்களுடைய கவனம் முழுக்க முழுக்க அவர்களுடைய ஒழுக்கத்திலும் இருக்க வேண்டும் கல்வியோடு மட்டும் நின்று விடாமல் அவருடைய அந்த சுய ஒழுக்கம் சமூகம் சார்ந்த விஷயங்கள் வந்து மற்றவர்களை எப்படி பழகணும் மற்றவர்களுடைய நலன் சமூக நலனில் வந்து எப்படி அக்கறை செலுத்தணும் என்ற விஷயங்களை பெற்றோர்களும் அவர்களுக்கு நாம் போதிக்கணும் அதைவிட முக்கியமாக பள்ளிக்கூடங்களுக்கு வர்றாங்கன்னு சொன்னா வெறுமுன்னே அந்த கல்வியை மட்டுமே கொடுக்காமல் கல்வியோடு சேர்ந்து இது மாதிரியான சுய ஒழுக்கம் சுய கட்டுப்பாட்டோடு சேர்ந்து கொடுக்கக்கூடிய கல்விதான் பயனுள்ள கல்வியாக இருக்கும் என்பதையும் பள்ளிக்கூட நிர்வாகங்கள் ஆசிரியர்கள் உணர்ந்து அப்படிப்பட்ட ஒரு நல்ல கல்வியும் கொடுக்கணும் எல்லாவற்றிற்கும் மேலாக அரசாங்க ரீதியாக இருக்க அதிகாரிகளாக இருந்தாலும் சரி அரசாங்கமாக இருந்தாலும் சரி இது போன்ற சம்பவங்கள் நடக்கும் போது எந்த ஒரு கரிசனமும் இல்லாமல் மிக கடுமையான முறையில் தண்டிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அது மாதிரியான தண்டனைகள் எந்த சம்பவத்திற்கு தகுந்த மாதிரியான வயதிற்கு தகுந்த மாதிரியான வந்து தண்டனைகள் அது சரியான முறையில் கொடுக்கப்படும் போதுதான் இது மாதிரியான எண்ணங்கள் தோன்றக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயத்தை உள்ளத்தில் ஏற்படுத்தும் சாதாரணமா அந்த விஷயத்த நம்ம செஞ்சுட்டு தப்பிச்சிட முடியாது இதை நாம் செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய எதிர்காலமே வந்து கேள்விக்குறியாகிடும் என்ற ஒரு பயத்தை அவருடைய உள்ளத்தில் கொடுக்கக்கூடியது அரசாங்கமும் அதிகாரிகளும் தான் அப்படி ஒரு நல்ல ஒரு அரசாங்கமாக ஒரு நல்ல ஒரு செயல்திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய அதிகாரிகளாக அரசாங்கங்களாகவும் நாம் இருக்கணும் அரசாங்கங்கள் இருக்க வேண்டும் என்பதையும் இந்த நிகழ்வுகள் மூலமாக நாம் தெரிவித்துக் கொள்கிறோம் இப்படிப்பட்ட சம்பவங்கள் குறைய வேண்டும் என்று சொன்னால் நாம் எல்லாருமே நமக்கு அதில் ஒரு பங்களிப்பு இருக்கிறது அது என்பதை நாம் உணர்ந்து ஒவ்வொருத்தரும் நம்முடைய பங்களிப்பை செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் இப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் ஒழுக்க ரீதியான விஷயங்கள் மாணவர்களுக்கு வந்து கற்பிக்கப்பட வேண்டும் என்பதை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக சொல்லிக்கொண்டு முடித்துக்கொள்கிறோம் அசலாமோ அக்பர்